அனைவருக்கும் வணக்கம். Captain Vijayakanth இந்த பெயரை கேட்டாலே நம் உடல் சிலிர்க்கும். நேர்மை, தன்னம்பிக்கை, எளிமை, உழைப்பு ஆகியவற்றை தன்னுள்ளே கொண்டிருந்த பொக்கிஷம். நான் பிறந்த காலம் தொட்டு இன்று வரை தமிழகத்தில் இப்படிப்பட்ட நடிகரையும் கண்டதில்லை, அரசியல்வாதியையும் கண்டதில்லை. ஏனோ பணத்துக்காக ஊழியம் செய்யும் தரிகட்ட கூட்டம் ஒன்று அவரை கோமாளியாக சித்தரித்து சுய இன்பம் அடைந்தது. இரு திராவிட கூட்டம்தான் தமிழகத்தை ஆள தகுதி உடையது என்ற இருமாப்பில் இருந்தபோது தைரியமாக தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அறிவித்து வெற்றி கண்டவர் Vijayakanth. காலம் மிகப்பெரிய தண்டனையை அவருக்கு கொடுத்தது. இதைத்தான் நீதிக்கு தண்டனை என்பதா தெரியவில்லை. அவர் உடல்நிலை மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. இது கூட திராவிட கோழைகளின் சூழ்ச்சியாக இருக்கக்கூடுமோ என்ற எண்ணம் மக்கள் மனதில் உதித்ததுண்டு. அது ஒரு வகையில் உண்மையாகவும் இருக்கக்கூடும். இந்த திராவிட கழிசடைகளின் கழிப்பறை சேனல்களும் கழிப்பறை தினசரிகளும் இவரை கோமாளியாக சித்தரித்தன. பாவம் தமிழ்நாட்டு மக்கள் அன்று அந்த மாய வலையில் சிக்கிக் கொண்டனர். தமிழக மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விழிக்கும் நிலை வந்தபோது இந்த நல்ல மனிதரின் உடல்நிலை கவலை கொள்ளும் விதமாய் மாறியது. ஒருவேளை அவர் உடல்நிலை சரியாக இருந்திருந்தால் ஜெயலலிதா மறைவு மற்றும் கருணாநிதி மறைவுக்கு பின் முதல்வராக கூட மாறியிருக்க வாய்ப்புண்டு. என்ன செய்வது, காலம் மிகப்பெரிய துரோகத்தை அவருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இழைத்து விட்டது. இந்த துரோகத்திற்கு பழி வாங்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்தால் திராவிட கழிசடைகளை தமிழ்நாட்டை விட்டு துரத்தி அடிப்பதற்கு சபதம் மேற்கொண்டு செயல்பட வேண்டும். அது ஒன்றே மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த Captain Vijayakanth இன் ஆன்மாவுக்கு நாம் செய்ய இருக்கும் நன்றி. அதை தமிழக மக்கள் செய்து முடிப்பார்கள் என்ற நம்பிக்கை Captain Vijayakanth இன் ஆன்மாவுக்கு உண்டு என்பதை உலகம் அறியும். அவர் நேரில் செய்ய முடியாததை அவருடைய நேர்மையான ஆன்மாவானது தமிழக மக்களின் மனங்களின் மூலம் செய்ய எதிர்காலங்களில் முயற்சிக்கும். அதில் வெற்றியும் பெறும். அவருக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலி எதுவென்றால் திராவிடத்தை முற்றிலுமாக அழித்து ஒழிப்பதுதான். Vijayakanth என்ற ஒரு மகத்தான கலைஞனின் வாழ்க்கை என்னை போன்ற உங்களைப் போன்ற எண்ணற்றோருக்கு வழிகாட்டியாக இருந்ததுண்டு. வரும் காலங்களிலும் இருக்கும். அதை கொண்டு இந்த ஊழல்வாதிகளையும் மக்கள் வரிப்பணத்தை சுரண்டி தின்பவர்களையும் அதிகார வர்க்கங்களையும் வீழ்த்தி உண்மையான அஞ்சலியை இந்த மாபெரும் கலைஞனின் பொற்பாதங்களில் நாம் சமர்ப்பிப்போம். அது ஒன்றே நம்மால் இன்று முடியும். Captain Vijayakanth இன் வாழ்க்கை நெறி இங்கு விதையாக விதைக்கப்பட்டுள்ளது. விதைகள் ஒவ்வொன்றும் விருட்சங்களாக ஓங்கி வளரும். அவை அவர் ஆசைப்பட்ட தூய்மையான அரசியலை, எளிமையான அரசியலை, மக்களுக்கான அரசியலை, ஏழைகளுக்கான அரசியலை மீட்டெடுக்கும். இந்த பூமியில் எண்ணற்ற Vijayakanthுக்கள் உருவாகி வருங்கால சமூகத்தை சிறந்த முறையில் கட்டமைப்பார்கள். சென்று வா தலைவா, எங்களை மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு செல்கிறாய். தங்களின் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவன் துணை புரியட்டும். நன்றி.